ஆத்ம வணக்கம். திருஅருட்பிரகாச வள்ளலார் திருவருட்பாவில் ஆறாம் திருமுறையில் நூற்றி எட்டாவது அதிகாரத்தில் சமாதி வற்புறுத்தல் என்ற தலைப்பில் பத்து பாடல்கள் இயற்றியிருப்பார். இந்த பத்து பாடல்களுமே சமாதி வற்புறுத்தல், இந்த உயிர் இந்த உடலில் அடக்கம் பெறுகிறது, அதை ஒரு காலமும் எரிக்கக்கூடாது, சமாதி வைக்கணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தியிருப்பார். அப்படி எரிப்பவர்களை சாடியிருப்பார். அந்த பத்து பாடல்களில் ஏழாவது பாடல், குணம் புதைக்க உயிரடக்கம் கொண்டது, சுட்டால் அதுதான் கொலையாம் என்றே வனம் புதைக்க வேண்டுமென வாய்தடிக்க சொல்கின்றேன், வார்த்தை கேட்டும் பிணம் புதைக்க சம்மதியீர், பணம் புதைக்க சம்மதிக்கும் பேயரே, நீர் எனம் புதைக்க துயில்வார் நும்பாற்று துயில அஞ்சுவாரே இழுதையரே. இதில் எவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்காங்க பாருங்க. இதில் நம்மளுடைய உயிர் அந்த சிரசில் அடக்கம் பெறுது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நம்ம சித்த வித்தையை சொல்லியிருக்காங்க. சமாதி, நம்ம சித்த வித்தியார்த்திகள் சமாதி அடையும் போது அதை எப்படி சமாதி வைக்கணும் அப்படின்றதையும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. குணம் புதைக்க உயிரடக்கம் கொண்டது, அதாவது மூன்று குணம், சத்துவம், ராஜசம், தாமசம். இந்த மூணு குணங்களும் நம்ம புருவ மையத்தில் அங்கே வந்து அடக்கம் பெறும்போது குணம் புதைக்க, அந்த மூணு குணமும் அந்த புருவ மையத்தில் புதைக்க உயிரடக்கம் கொண்டது, உயிர் அங்கே அடக்கம் கொண்டது. சுட்டால் அதுதான் கொலையாம். அப்படிப்பட்டவர்களை நீங்கள் சுட்டிங்கன்னா அது கொலைக்கு சமம் அப்படின்றார். வனம் புதைக்க வேண்டுமென வாய்தடிக்க சொல்கின்றேன். வனம் புடி வனம் புதைக்க அப்படின்னா வனம்னாலே அழகா, அதை அழகாக புதைக்கணும். அப்போ நம்ம வந்து சித்த வித்தியார்த்திகளை சமாதி வைக்கிறோம் இல்லையா, விபூதி, வில்வம், துளசி போட்டு ரொம்ப அழகாக நம்ம வந்து அதை சமாதி வைக்கிறோம் இல்லையா, அதை தான் அங்கே சொல்லியிருக்கார். வனம் புதைக்க வேண்டுமென வாய் தடிக்க வாய் தடிக்க சொல்கின்றேன், வார்த்தை கேட்டும் பிணம் புதைக்க சம்மதியீர். இப்படிப்பட்ட நான் வார்த்தை அந்த வாய் தடிக்க அந்த வார்த்தைகளை நான் சொல்கிறேன், இதை கேட்டும் அப்படிப்பட்டவங்களை சமாதி வைக்க நீங்கள் சம்மதிக்க மாட்டீங்க. பணம் புதைக்க சம்மதிக்கும் பெயரே, ஆனால் பணத்தை மட்டும் வீட்டில், லாக்கரில், மற்ற இடத்துல புதைச்சி வைக்கிறீங்க, அதை புதைக்க நீங்கள் சம்மதிக்கிறீங்க. ஆனால் ஒரு உயிரடக்கம் பெற்றவர்களை நீங்கள் புதைக்க சம்மதிக்க மாட்டீங்க. பேயரேன்றார். என புதைக்க நுண்பால் துயில்வார், என புதைக்க துயில்வார் நும்பாற்று துயில அஞ்சுவாரே. இப்படிப்பட்டவங்க உங்கள் பக்கத்தில் படுக்க கூட அஞ்சுவாங்க. ஏன்னா செத்து போயிட்டாங்கன்னு எடுத்து நீங்கள் பாட்டும் எரிச்சிருவீங்க. இழுதையரே, மிகவும் இழிந்தவரே, மிகவும் கீழ்நிலையானவரே என்று மிக நேர்த்தியா மிக நேர்த்தியாக கண்டிக்கிறார். ஆத்ம நமஸ்காரம்.